கேட்டை. நவம்பர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று அஷ்டமி. இன்று நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்தொன்று வரை ஆயில்யம், பின்பு மகம். திதி இன்று இரவு பத்து முப்பது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம் பூராடம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். மேஷம். மேஷம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு வீண் மனக்குழப்பங்கள் உண்டாகலாம். உறவினர்களுடன் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றும். பணிபுரியவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரிக்கும். எதிலும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுவது சிறந்தது. வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் சற்றே குறையும். பணத்தை சேமிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தில் தலைவலி மற்றும் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகள் பாசமுடன் இருப்பார்கள். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது சிறந்தது. ரிஷபம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் பலன்கள் கிடைக்கும். நேரத்தை பயனுள்ள விஷயத்திற்கு செலவழிப்பீர்கள். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டு. உங்கள் பணிக்கான நற்பெயரும் அங்கீகாரமும் கிடைக்கப் பெறுவீர்கள். துணையுடன் நல்ல புரிந்துணர்வுடன் மகிழ்ச்சியுடனும் இருப்பீர்கள். இன்றைய நாள் பணவரவு ஓரளவு சீராக இருக்கும். ஆரோக்கியம் ஓரளவு சிறப்பாகவே இருக்கும் என்று சொல்லலாம். இன்று நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது சிறந்தது. மிதுனம். மிதுனம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து இருக்கும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். பிள்ளைகள் பாசமுடன் இருப்பார்கள். உத்தியோக ரீதியாக சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பும் அமையும். நண்பர்களாம் அனு நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவது அதிகரிக்கும். நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும். வியாபார ரீதியான பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம். கடகம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் எந்த செயலிலும் மன மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் உண்டாகும். பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகள் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்கும் முயற்சிகள் வெற்றி தரும். நண்பர்களால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். பெரிய மனிதர்களின் உதவியால் வியாபார ரீதியான பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
சிம்மம். சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் வளர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். பணியிடத்தில் நல்ல பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். சக பணியாளர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். துணையுடன் அன்பை வெளிப்படுத்துவதன் மூலம் இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று பணவரவு ஓரளவு சீராக இருக்கும். பண தேவைகளும் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படும். பிள்ளைகள் ஆதரவாக இருப்பார்கள். பெரிய மனிதர்களின் உதவியால் வியாபார ரீதியான பிரச்சனைகள் தீரும். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் பெரிய தொகையை முதலீடு செய்யாமல் இருப்பது சிறந்தது. அறிமுகம் இல்லாத நபர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பது சிறந்தது. பயணங்களில் மிகவும் கவனம் தேவை. கலைஞர்கள் தங்கு தடையின்றி புதிய வாய்ப்பை பெறுவீர்கள். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வீர்கள். வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளை ஓரளவு குறைப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். பொருளாதார மேம்பாடு காண்பீர்கள். துலாம். துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் சாதகமான நாளாக இருக்கிறது. புத்திசாலித்தனத்துடன் முயற்சி செய்து வெற்றி அடைவீர்கள். பணியிடத்தில் நேர்மையான அணுகுமுறை மூலம் மேலதிகாரிகளில் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்தி சந்தோஷமாக இருப்பீர்கள். இன்று ஓரளவு பணவரவு சீராக இருக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இன்று ஆரோக்கிய பாதிப்புகள் விலகி சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இன்று குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடைபெறும். வியாபாரத்தில் குடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். கடன்கள் ஓரளவு குறைய பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பால் பணிச்சுமை குறையும். விருச்சகம். விருச்சகம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். எந்த விஷயத்திலும் ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். அரசு வழியில் எதிர்பார்க்கும் கடன் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய நபரின் அறிமுகம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூல பலன்கள் உண்டாகும். கொடுத்த கடன்கள் வசூலாகும் நிலையில் இருக்கும். ஒரு சிலருக்கு தேவையற்ற மனக்கவலைகள் காணப்படும். பணியிடத்தில் பணிகள் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனம் தேவை. துணையுடன் அமைதி முறையை கையாளுவது சிறந்தது. பணியிடத்தில் நேர்மையான அணுகுமுறை மூலம் மேலதிகாரிகளில் பாராட்டு கிடைக்கப்பெறும். புத்திசாலித்துடன் முயற்சி செய்து வெற்றி அடைவீர்கள். தனுஷு. தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் சுமூகமான நாளாக இருக்கிறது. இன்றைய நாள் முன்னேறுவதற்கான பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் சக பணியாளர்களிடமும் மேலதிகாரிகளிடமும் ஆதரவு கிடைக்கும். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை வெளிப்படுத்துவதன் மூலம் புரிந்துணர்வு அதிகரிக்கும்.
சேமிக்கும் ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். இன்று உங்களுக்கு பணவரவு தாராளமாக அமைந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து செல்வது சிறந்தது. வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையுடன் செல்வது உத்தமம். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். மகரம். மகரம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் உணவு விஷயத்திலும் கவனம் தேவை. சுபகாரிய முயற்சிகளில் அனுகூல பலன் உண்டாகும். பொருளாதார நிலை ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுக்கு பணியிடத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். துணையுடன் அனுசரித்து நடப்பது சிறந்தது. இன்று பணம் பற்றாக்குறை காணப்படும். ஆரோக்கியம் ஒரு சிலருக்கு இடுப்பு வலி, முழங்கால் வலி போன்ற பிரச்சனைகள் காணப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம். கும்பம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். இன்று புத்திசாலித்தனத்துடன் முயற்சி செய்தால் வெற்றியடையும் நோக்கை அடையலாம். லாபங்கள் அதிகரிக்கும். பணியிடத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளால் நற்பெயர் கிடைக்கும். மேலதிகாரியிடம் பாராட்டு கிடைக்கும். துணையுடன் அன்பை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று பணப்புழக்கம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். லாபகரமான முதலீடு செய்வீர்கள். பெரிய மனிதர்களின் ஆதரவால் நன்மை உண்டாகும். பயணங்களால் நற்பலன்கள் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தேவைகள் யாவும் பூர்த்தியாகும் நாள் என்று சொல்லலாம். மீனம். மீனம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்துவது சிறந்தது. உத்தியோகஸ்தர்கள் பணிமாற்றம், இடமாற்றம் பற்றி யோசிப்பார்கள். சிந்தித்து செயல்பட்டால் நற்பலனை அடையலாம். வியாபாரத்தில் செலவுகள் கட்டுக்கடங்கி இருக்கும். புதிய கருவிகள் வாங்கும் முயற்சி வெற்றி தரும் வகையில் இருக்கும். அரசாங்க உதவிகளை சுலபமாக பெறுவீர்கள். தர்ம சிந்தனை அதிகரித்து பிறருக்கு உதவி செய்வீர்கள்.